அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி டிஸ்கிரிப்ஷனில் லைவ் வீடியோவில் நாம் வந்து மே 30ஆம் தேதி கிரகநிலைகளை பொறுத்து இந்த வர இருக்கிற குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும், அடுத்த ஒரு வருஷத்துக்கு எப்படி இருக்கும்னு பொதுவாக பலன் சொல்லியிருக்கு. அதே பாருங்கள், லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி சின்ன குழப்பம் என்னென்னா, இப்போ போட போகிற ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, ஒரு சில ஜோதிடர்கள் சொன்ன பலனை வந்து நான் வந்து சரிபார்க்கறதுக்காக, அதாவது ஜூலை 26 வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும்னு நான் பொதுவில் கேட்க போகிறேன். அதுக்கு அவங்களோட பதில் என்ன வருதுன்னு பார்க்கவும் போகிறேன். இப்போ இன்றைக்கி தேதி எடுத்துக்கிட்டிங்கன்னா 16/4/2025 சித்திரை மாதம் 3ஆம் தேதி விஸ்வாவசு வருடம் புதன்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா பகல் 1:17 வரைக்கும் திருதியை திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சதுர்த்தி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில் 5:55 வரைக்கும் அனுஷ நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு கேட்ட நட்சத்திரம் இருக்குது. நாள் முழுக்க சித்த யோகமாக இருக்குது. சங்கடஹர சதுர்த்தி, விநாயகர் வழிபாடு செய்கிறது நல்லது. புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. தனிய நாளாக இருக்குது. கவனமாக நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் 5:55க்கும் சூரியன் மறைவு மாலை 6:21க்கும் இருக்குது. நல்ல நேரம் காலையில் 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலை 10:30 முதல் 11:30 வரை இருக்குது. மாலை 6:30 முதல் 7:30 வரை இருக்குது. சுப காரியங்களை செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் 12:08லேருந்து 1:42 வரை இருக்குது. யமகண்டம் காலையில் 7:29 முதல் 9:02 வரை இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் 10:35 முதல் 12:08 வரைக்கும் இருக்குது. இப்போ திருதியை திதியில் செய்யக்கூடிய காரியங்கள் பார்த்தீங்கன்னா முஞ்சிப்புல் இல்லைன்னா வீட்டு அழகு கலை சம்பந்தமான விஷயங்களை செய்யறதுக்கு ஏற்ற ஒரு திதி. ஆனால் அனுஷ நட்சத்திரம் பொறுத்தளவுக்கு மஞ்சள் நீராட்டு, பூ முடிக்க, அதாவது காலையில் பகல் 1:15 வரைக்கும் சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற நட்சத்திரமும் இருக்குது, திதியும் இருக்குது. ஸோ அந்த நேரத்துக்குள்ளே சுபகாரியங்களை நல்லாவே செய்யலாம். புது வீடு புக, வாசக்கால் வைக்க, சாமி இடம் அமைக்கிறது, திருமணம், பூமி பூஜை போடுறது, கதிர் அறுக்க, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் செய்யறதுக்கு உகந்த நட்சத்திரமாக இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு அமைதி, ரிஷப ராசிக்கு சிக்கல், மிதுன ராசிக்கு மகிழ்ச்சி, கடக ராசிக்கு மேன்மை, சிம்ம ராசிக்கு எதிர்ப்பு, கன்னி ராசிக்கு லாபம், துலாம் ராசிக்கு விருப்பம், விருச்சிக ராசிக்கு விருப்பம், தனுசு ராசிக்கு பொறுமை, மகர ராசிக்கு விவேகம், கும்ப ராசிக்கு அதிர்ஷ்டம், மீன ராசிக்கு அன்பு. இது எல்லாமே ஒற்றை வார்த்தை ராசி பலன் தான். பொதுவாக அதாவது கேஷுவலாக இந்த நாள் எப்படி இருக்குன்றதை மட்டும்தான் தெரிஞ்சுக்கலாம்.
இப்போது ராசி பலன், விரிவான ராசி பலன். மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஆதிக்கம் தரக்கூடிய ஒரு நாளாக இருந்தாலும் குழப்பங்கள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களுக்கு பலன் சாதகமாக கிடையாது. ஏன்னா உங்களோட கிரகநிலைகள் வந்து சாதகமாக இருந்தாலும் பார்வைகள் கொஞ்சம் அடி வாங்குற மாதிரி இருக்குது. எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் தாமதமாகும். ராசியிலே சூரியன் இருக்கார், 2ஆம் இடத்து குரு இருக்கார், 4ஆம் இடத்துல செவ்வாய் நீச்சம், 6ஆம் இடத்துல கேதுவும், 8ஆம் இடத்துல சந்திரனும், 12ஆம் இடத்துல புதன், ராகு, சுக்கிரன், சனி 4 பேரும் இருக்கிறது. பதட்டமான நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். சாப்பாடு விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களோட அதாவது குடும்ப விஷயங்கள் இல்லைன்னா பர்சனலான விஷயங்களை வெளியில் சொல்லாமல் இருக்கிறது நல்லது. உங்களுக்கு உங்களோட கடின உழைப்பு இன்றைக்கி அவசியமாக தேவைப்படுது. அதே மாதிரி உங்களோட எதிர்காலத்தை நோக்கி இன்றைக்கி முயற்சி செய்கிறதும் அதுக்குண்டான பாதையில் போகிறதும் நல்லது. நல்ல ஒரு நாளாக அமைச்சிக்க வேண்டியது அவசியம். வேலை தொழிலை விஷயம் பொறுத்தளவுக்கு பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் பயனுள்ளதாக இருந்தாலும் அலைச்சலும் பதட்டமும் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு தனக்கூட மகிழ்ச்சியாக இருக்க பாருங்கள். உங்கள் மனசில் இருக்க குழப்பத்தையும் பதட்டத்தையும் துணைக்கிட்ட காட்டாமல் இருக்கிறது நல்லது. சகஜமாக பேசி பழகுனீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். நட்பான ஆளை கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுத்தும் அனுசரித்து போகிறதும் சாதகமான பலனை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்கும், ஆனாலும் செலவுகள் ரெட்டிப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்காதீங்க, சேமிக்க முடியாது. அதிகமான செலவுகள் இருக்கிறதுனால கடன் வாங்குற சூழ்நிலைகள் இருக்குது. கவனமாக பணத்தை கையாளுறது நல்லது. பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்த்துக்குங்க. உங்ககிட்ட இருக்கிற பதட்டம், அதே மாதிரி வெயில் அலைச்சல், இது ஆரோக்கியத்தை பாதிக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. உங்களுக்கு ராசியில் குரு இருக்குது, 3ஆம் இடத்துல செவ்வாய் நீச்சமாக இருக்கார், 5ஆம் இடத்துல கேதுவும், 7ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறதும், 11ஆம் இடத்துல புதன், ராகு, சுக்கிரன் இருக்கிறது, சனி இருக்கிறதும், 12ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறதும் நல்லா தான் இருக்குது. பெரிய மனிதர்களோட அறிமுகம் கிடைக்கும். உறவினர்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீக்கி சந்தோஷம் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகள், அதாவது திருமணங்களில் இருந்த தடைகள் விலகும். வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகளால் நல்ல லாபம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. வேலை விஷயமா பயணங்களால் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. புத்திசாலித்தனமாக இந்த நாளை சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா எல்லா சாதகமான பலன்கள் உங்களுக்கு இருக்குது. எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் உணர்ச்சி வசப்படாமல் நாளை வந்து ஜாலியாக கொண்டு போங்க. எந்த பாதிப்பும் இல்லாத நாளாக தான் அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட செயல்பாடு உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குது. உங்களை சுற்றி இருக்கிறவங்களோட ஆதரவு உங்களுக்கு இருக்கும். உங்களோட வேலைகளை கவனமாக திட்டமிட்டு செய்கிறது நல்ல ஒரு பாராட்டுக்குரிய விதமாக தான் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லாத ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்ற பாதையில் கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மனசு விட்டு பேசக்கூடிய ஒரு நாள். ரெண்டு பேருக்குள்ளேயே இனிமையான தருணங்கள் நல்லாவே இருக்குது. குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு முயற்சி செய்யுங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் போக நாள் வாய்ப்பு இருக்குது. முடிஞ்சால் திருமண சுபகாரியங்களில் ஒன்றா போயிட்டு வர்றது ரெண்டு பேருக்குள்ளேயும் புரிதலையும் அந்யோன்யத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. அதே மாதிரி சின்ன சின்ன செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளுங்கிறதுனால செலவுகளும் சந்தோஷமாக தான் இருக்கும். திருப்தியான மனநிலை தான், எந்த குறைபாடும் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சின்னதாக வீட்டில் ஒரு மருத்துவ செலவு மட்டும் இருக்குது. கவலைப்படாதீங்க. திடமாக நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமிக்க நாள், சுறுசுறுப்பான நாள். செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் சாதகமான பலன்களை கொடுக்கும். உங்களோட புத்திசாலித்தனம் இன்னைக்கு வெளியப்படும். உறுதியும் தன்னம்பிக்கையும் நல்லாவே உங்களுக்கு உதவியாக இருக்கும். குடும்ப தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். பசங்களும் சரி பெரியவங்களும் சரி வீட்டில் இருக்கிறவங்க எல்லாமே பொறுப்போடு நடந்துக்கிறது சந்தோஷத்தை தரும். வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்களோட நல்ல ஒரு அணுகுமுறை இருக்குது. சிலருக்கு வீட்டுக்கு தேவையான புதிய பொருள், வண்டி, வாகனம் வாங்குகிற யோகம் இருக்கும். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு நல்ல மனசுக்கு ஒரு திருப்தியை தர மாதிரி இருக்கும். உங்களோட நம்பிக்கையான மனநிலை பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்துலையும் எல்லா காரியத்தையும் சாதகமான பாதையில் போகிறதுக்கு வழிவகுக்கும். எந்த பிரச்சனையும் கிடையாது. நாளை அடித்து தூக்கிட்டு போய்கிட்டே இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட கடின உழைப்புக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் பாராட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட திறமைகளை பயன்படுத்தி நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பாராட்டுக்குரிய நாளாக இருக்கும். ஒரு சிலருக்கு ஊதிய உயர்வோ பதவி உயர்வோ உண்டான வாய்ப்புகள் அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஜாலியாக ஒரு ஃப்ரெண்ட்லி மோடில் ஒரு ஹாப்பியாக நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. மனசு விட்டு பேசுங்க. சில பிரச்சனைகளுக்கு முடிவெடுக்கிறதுக்கும் சில எதிர்கால விஷயங்களுக்காக முடிவெடுக்கிறதுக்கும் உகந்த ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆனால் சந்தோஷமான செலவுகள் குடும்பத்தோடு இருக்கக்கூடிய நேரங்களில் செலவுகள் இருக்க தான் செய்யும். ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாள் போக வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வர பணத்தை சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. தந்தையோட உடல்நிலை மட்டும் சின்ன சின்ன பிரச்சனை இருக்கும். அதை பற்றிலாம் எந்த ஒரு கவலையும் படாதீங்க. நாளை வந்து ஆக்கப்பூர்வமாக கொண்டு போகிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. உங்களுக்கு இன்னைக்கு ராசியிலேயே செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்காரு. 3ஆம் இடத்து கேதுவும், 5ஆம் இடத்து சந்திரன் இருக்கிறதும், 9ஆம் இடத்து புதன், ராகு, சுக்கிரன், சனி இருக்கிறதும், 10ஆம் இடத்து சூரியன் இருக்கிறதும், 11ஆம் இடத்து குரு இருக்கிறதும் கொஞ்சம் ஆக்கப்பூர்வமான நாள். ஆனாலும் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விட்டு கொடுத்து போனீங்கன்னா பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் மந்த நிலை இருந்தாலும் லாபத்தில் குறை இருக்காது. உறவினர்கள் வழியில் சின்ன சின்ன உதவிகள் கிடைக்கும், அனுகூலங்கள் கிடைக்கும். வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக பார்த்து நாளை கொண்டு போகிறது நல்லது. உங்களுக்கு தைரியமும் உறுதியும் அவசியமாக தேவைப்படுது. அது இருந்தால் உங்களோட வேலைகளில் காரியங்களில் சிறப்பான செயல்பாடு இருக்கும். சுபகாரிய முயற்சிகள் சின்ன சின்ன தடைகள் இருக்கும். அதுக்கு பின்னாடி முன்னேற்றம் தெரியும். கணவன் வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணம் இருக்குது. அது உங்களுக்கு அலைச்சலையும் பதட்டத்தையும் கொடுக்குற மாதிரி இருக்கும். இருந்தாலும் உங்களோட கடின உழைப்புக்கு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை கரெக்டாக செய்யுங்க. தவறுகள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. சாதகமான பலன்கள் வரா மாதிரி நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு துணக்கூட இனிமையாக பேசி பழகுங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் பெருசாக்காதீங்க. முடிஞ்சால் புரிதலோட அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாளை கொண்டு போனீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் ஏற்படும். மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்க வாய்ப்பு இருக்குது. ஜாலியாக அமைதியாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. ஆனால் வந்து செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். பண விஷயத்தில் ரொம்பவே ஜாக்கிரதை. குடும்பத்தில் செலவுகள் நிறைய இருக்குது. விரயமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் சின்ன சின்ன பதட்டமும் குழப்பமும் ஆரோக்கியத்தை கெடுக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. நல்ல ஒரு ஓய்வு எடுக்கிறதும், நல்ல ஒரு மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வர்றதும் நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் தேவையில்லாத எதிர்பாராத சில விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக 2ஆம் இடத்து கேது இருக்கிறதும், 4ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறதும், 8ஆம் இடத்துல புதன், ராகு, சுக்கிரன், சனி இருக்கிறது, 9ஆம் இடத்துல சூரியனும், 10ஆம் இடத்துல குருவும், 12ஆம் இடத்துல செவ்வாய் நீச்சமாக இருக்கிறதும் சில விஷயங்களை வந்து நெகட்டிவாகவும் பார்க்குற மாதிரி தான் இருக்குது. பண விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. புதிய தொழில் தொடங்குற முயற்சிகளில் சின்ன சின்ன தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தாரோட ஆதரவு கிடைக்கிற மாதிரி இன்னைக்கு குடும்பத்தில் இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்க தொண்டு நடவடிக்கையில் ஈடுபடுங்க. கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களை நீங்களே தன்னம்பிக்கையோடவும் உறுதியாகவும் வச்சுக்க வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மும்முரமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சில தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, உங்கள் துணைக்கிட்ட முடிஞ்ச அளவுக்கு மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு பழகிறது நல்லது. உங்களுக்கு சுற்றி நடக்கிற பிரச்சனைகளை துணைக்கிட்ட எரிச்சலாகவும் கோபமாகவும் காட்டாதீங்க. அனுசரித்து போங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாளை கொண்டு போக முயற்சி செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒன்றா வெளியில் போங்க. இல்லைனா வந்து நீங்கள் தனிமையில் அவங்கள அமைதியாக விட்டுட்டு நீங்கள் ஒதுங்கி இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு செலவு ரெண்டுமே இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனாலும் எதிர்பாராத விரயங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. சிறப்பான முறையில் பணத்தை கையாள வேண்டியது அவசியம். உங்களோட செலவுகளை கண்காணிச்சிங்கன்னா நல்லது. ஆனால் இல்லைன்னா பணம் எங்கே போச்சுன்னு தெரியாமல் தேடுற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பிரச்சனைகள் இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. சளி இருமல் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு சுறுசுறுப்பு இருக்குது. ஆனால் சில விஷயங்கள் மாயையாக இருக்குது. கவனம். எந்த ஒரு விஷயமும் முன்னாடி நல்லா இருக்கும். ஆனால் நடக்கிற முடிவு பார்த்தீங்கன்னா சாதகமாக இருக்காது. கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்தையும் சிந்திச்சு செயல்பட வேண்டிய நாளாக இருக்குது. ராசியிலேயே கேதுவும் 3ஆம் இடத்து சந்திரனும் 7ஆம் இடத்து புதன் ராகு சுக்கிரன் சனி 8ஆம் இடத்து சூரியன் 9ஆம் இடத்து குரு 11ஆம் இடத்து செவ்வாய் நீச்சம். இது எல்லாமே உங்களுக்கு ஒரு மாதிரி நெகட்டிவாக இருந்தாலும் சாதகமான பலன்கள் தரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் எடுக்கிற காரியங்களை சிறப்பாக செஞ்சு முடிக்கிறதுக்கு ஏற்ற நாளாக இருக்குது. செய்கிற வேலைகளை கரெக்டாக செய்யுங்க. திட்டமிட்டு சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா எந்த பாதிப்பும் இருக்காது. திடீர் பணவரவு இருக்கும். அதை கடன் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தொழில் சம்மந்தமாக புதிய வளர்ச்சியும் வாய்ப்புகளும் கிடைக்கும். பொறுப்புகள் நிறையவே இருக்குது. உங்களுக்கு கொஞ்சம் பார்த்து நிதானமாக நாளை கொண்டு போனீங்கன்னா சந்தோஷமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருந்தாலும் சுறுசுறுப்பாக கரெக்டாக பிளான் பண்ணி உங்களோட வேலைகளை வெற்றி பெறுற மாதிரி செஞ்சு முடிப்பீங்க. உங்களோட செயல்பாடு பாராட்டுக்குரியதாக இருக்கும். உங்களோட திட்டமிட்டு கவனமாக செய்கிற விஷயங்கள் எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. என்ன கொஞ்சம் மனசில் இருக்க பதட்டத்தை துணைக்கிட்ட காட்டுவீங்க. அதை பொதுவாக சொல்லணும்னா வார்த்தைகளில் பார்த்து பேச வேண்டியது அவசியம். மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஜாலியாக நாளை கொண்டாடுங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, செலவுகளும் இருக்குது. ஆனாலும் அதிக அளவில் சேமிக்க வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக பார்த்து பிளான் பண்ணிங்கன்னா எதிர்காலத்துக்கு உண்டான முதலீட்டில் சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய பாதிப்புலாம் இல்லை. சுறுசுறுப்பான நாளாக இருக்குது. இருந்தாலும் மனசை அமைதியாக வச்சுக்க ஓய்வெடுங்க. ரிலாக்ஸாக நாளை கொண்டு போங்க. ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுறது உங்கள் கையில் இருக்குது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, துலாம் ராசி. உங்களுக்கு கொஞ்சம் பதட்டமும், பொறுப்புகள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. காரணம் பார்த்தீங்கன்னா, ராசி 2ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறதும், 6ஆம் இடத்துல புதன், ராகு, சுக்கிரன், சனி, 7ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறதும், 8ஆம் இடத்துல குரு இருக்கிறதும், 10ஆம் இடத்துல செவ்வாயும், 12ஆம் இடத்துல கேதுவும் உங்களை நீங்களே சுறுசுறுப்பாக வச்சுக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. வீட்டுக்கு வாங்குறேன், பொருள் வாங்குறேன்னு புதிய பொருள் வாங்கும் போது கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். கூட வேலை செய்கிறவங்க கொஞ்சம் சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வெளியூர் பயணங்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் கவனமாக பார்த்துக்க வேண்டியது அவசியம். பண விஷயத்தில் கொஞ்சம் கவனம். தொழில் சம்மந்தமான ஏதாவது வழக்குகள் இருந்தால் அது நாளை சாதகமாக இருக்கும். கொஞ்சம் எதிர்பாராத சவால்களும் கொஞ்சம் பாதகமான பலன்களையும் நீங்கள் சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. எல்லா விஷயத்தையும் தடைய சவால்களை தாண்டி வர்றதுக்கு உங்களுக்கு மனசில் உறுதியும் தைரியமும் தேவைப்படுது. மனசை அமைதியாக இல்லாமல், அமைதி இல்லாத சூழ்நிலையில் இல்லாமல் தெளிவாக வச்சுக்க வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு முடியாத சூழ்நிலை. அதனால் கரெக்டாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளை தவறுகள் இல்லாமல் செய்ய வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு பிரச்சனை இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவில் நல்லிணக்கம் இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் இருக்கிற தேவையில்லாத பழைய விஷயங்கள், பழைய பிரச்சனைகள் தூர் வராமல் இருக்கிறத அப்படியே கொண்டு போங்க. அவங்களோட கருத்துக்கு கொஞ்சம் மதிப்பு கொடுங்க. அவங்க சொல்கிற வார்த்தைக்கு காது கொடுத்து கேட்டிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத நாளாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை வரவும் இருக்குது. ஆனால் செலவுகள் ரெட்டிப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கும் போது ரொம்பவே கவனமாக பார்த்து வாங்க வேண்டியது அவசியம். ஏன்னா ஏமாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. வெளியில் ஒன்று உள்ளே ஒன்று இருக்கிற மாதிரி இருக்குது. கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால் வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. மனசையாக தெளிவாக வச்சுக்கோங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. உங்களுக்கு ஒரு கலவையான ஒரு நாள் இருக்குது. நல்லது அதிகமாக இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகளும் சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. பொருளாதாரம் ஓரளவுக்கு கையில் இருக்கிற பணம் போதுமானதாக இருக்குது. குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நண்பர்களோட உதவியால் வியாபார விஷயமான பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். நவீன பொருட்கள் வாங்குகிற வாய்ப்புகள் ஏற்படும். இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியமும் நல்லாவே இருக்குது. சாதகமான பலன்கள் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் உங்களோட உறுதியும் நம்பிக்கையோடவும் சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. குறிப்பாக உங்களோட ராசியில் சந்திரன் நீச்சமாக இருக்கிறதும், 5ஆம் இடத்து புதன், ராகு, சுக்கிரன், சனி இருக்கிறதும், 6ஆம் இடத்து சூரியனும், 7ஆம் இடத்துல குருவும், 9ஆம் இடத்து செவ்வாயும், 11ஆம் இடத்து கேதுவும் கொஞ்சம் கவனிக்கத்தக்க வகையில் தான் இருக்குது.
எந்த முடிஞ்ச அளவுக்கு தெளிவாக மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்த அளவுக்கு வேலைகளை கொஞ்சம் கடினமான உழைப்பு தேவைப்படணும். மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. வேலை அதிகமாக இருந்தாலும் உங்களோட திட்டமிட்ட செயல்பாடு, கவனமான செயல்திறன் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்க உதவியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மனசு விட்டு பேசுங்க. சில பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு முடிவு எடுக்கிறதுக்கும் நல்லதாக இருக்கும். துணைக்கிட்ட சில விஷயங்களை இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு ஒன்றா வெளியில் போயிட்டு வரதோ, சுபகாரிய நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறதோ நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிலையான இருக்குது. கையில் இருக்கிற பணம் போதுமானதாக இருக்கும். அதே மாதிரி சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனை தான், மற்றபடி பெரிய பாதிப்பெல்லாம் இல்லை. இந்த நாளை சரியாக கரெக்டாக தேவையான வகையில் பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. உங்களுக்கு 4ஆம் இடத்துல புதன், ராகு, சுக்கிரன், சனி. இது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரங்கள். சில சூழ்நிலைகள், சில நேரங்கள் உங்களுக்கு பாதிப்பை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி 5ஆம் இடத்துல சூரியன் பொறுப்புகளை கொடுக்குற மாதிரி இருக்குது. 6ஆம் இடத்துல குரு ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிட்டிங்கன்னா நல்லது. 8ஆம் இடத்துல செவ்வாய் மன உளைச்சலை தரா மாதிரியும், 10ஆம் இடத்துல கேதுவும் பிரச்சனைகளை பார்க்குற மாதிரி தான் இருக்குது. 12ஆம் இடத்துல சந்திரன் வீண் விரயம், வீண் குழப்பமான மனநிலை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கூட இருக்கிறவங்க அனுசரித்து போகிறது நல்லது. கூட பிறந்தவங்களால தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். வியாபார விஷயமா சில பழைய பாக்கிகள் வசூலாக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வேலை செய்கிறவங்களுக்கு பிரச்சனைகளும் இருக்குது, சந்தோஷமும் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். உங்களோட நண்பர்களை, புது நண்பர்களை ஏற்படுத்திக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த விஷயத்தையும் லேசாக கேஷுவலாக கொண்டு போனீங்கன்னா நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை திறம்பட வெற்றிகரமாக செய்ய வேண்டியது அவசியம். சிறப்பான செயல்பாடு, சிறப்பான திட்டமிடுதல் தேவைப்படுது. அப்போ தான் கூட இருக்கிறவங்களோட ஆதரவும் உங்களுக்கு நல்ல பலன் தர வகையில் இருக்கும். பதட்டத்தையும் குழப்பத்தையும் வேலையில் காட்டாமல் இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு துணை மனசு விட்டு பேசுங்க, ஜாலியாக இருங்க. நண்பர்களோட எண்ணத்துக்கு இல்லத்துக்கு விசேஷங்களுக்கு போகிறதும் அதன் மூலியமாக ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் மனசு விட்டு பேசக்கூடிய தருணங்களும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தக்கூடிய தருணங்களும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக கடன் வாங்குற மாதிரி இருக்குது. தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு செலவுகள், பணம் இழப்போ பண விரயமோ ஆகாமல் பார்த்துக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்த அளவுக்கு சின்னதாக பதட்டமும் குழப்பமும் இருக்குது. ஓய்வு எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு ஜாலியாக நாளை கொண்டு போக முயற்சி செய்யுங்க.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. நீங்கள் இன்னைக்கு முழு மனசோட நாளை கொண்டு போகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எல்லா வேலையிலையும் சாதகமான பலன்கள் தர்றதுக்கு உங்களோட சிறப்பான செயல்பாடு காரணமாக இருக்கும். புத்திசாலித்தனம் உங்ககிட்ட நல்லாவே பளிச்சிடக்கூடிய நாளாக தான் இருக்குது. சிலருக்கு திடீர்னு பயணம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் இது வரைக்கும் வராத பழைய பாக்கிகள் வசூலாகிற மாதிரி இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் இருந்த தடைகள் விலகி அனுகூலமான பலன்கள் ஏற்படும். உங்களோட செயல்களில் ரொம்பவும் வேகம் இல்லாமல் விவேகமாக செஞ்சிங்கன்னா சாதகமான பலன்கள் உண்டு. அதிர்ஷ்டத்தெல்லாம் தூக்கி ஓரம் கட்டிட்டு நாளை அடித்து தூக்கிட்டு போய்கிட்டே இருங்க. உங்களோட முயற்சிகள் உங்களுக்கு நல்ல பலனை தர விதமாக இருக்கும். லாபம் தரக்கூடிய நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணம் இருக்குது. வேலைகளை சரியாக கரெக்டாக செய்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு ஊதிய உயர்வோ பதவி உயர்வோ இல்லைனா ஊக்கத்தொகை மூலிமா பண வரவு நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்கும். மனசு விட்டு இன்றைக்கி உங்களோட வேலைகளை திருப்தியாக செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு சாதகமான பலனும் எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு உதவியாகவும் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட இன்றைக்கி மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்குது. வெளியிடங்களுக்கு போயிட்டு வர வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டு பேரும் ஒன்றா சில பொருட்கள் வாங்குறதுனால ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. மகர ராசியை பொறுத்தளவுக்கு இனிமையான நாளாக தான் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. செலவுகள் கொஞ்சம் இருந்தாலும் அது சந்தோஷத்தை ஏற்படுத்தும். முடிஞ்ச அளவுக்கு தேவையான முதலீடு செய்யுங்க. உதாரணமாக பணம் ஏதாவது வெளியில் வாங்க போகிறீங்கன்னா நகையாக வாங்கி சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெருசாக ஒரு பாதிப்பும் இல்லை. சீதோஷண நிலை தான் பிரச்சனை. வெளியில் குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிடாம இருக்கிறது நல்லது. வெளியில் சுற்றுறோன்னு ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு வருத்தப்படாதீங்க. ஆரோக்கியத்தை கெடுத்துக்காதீங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு ரொம்பவே நிதானமும் பொறுமையும் தேவைப்படுது. ஆனால் வேலைகளில் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். உறவினர்களோட வருகை வீண் செலவுகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஆனால் மகிழ்ச்சியும் தரக்கூடிய நாளாக தான் இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். குறிப்பாக சொல்லணும்னா திருமணத்தில் உங்களோட ராசிக்கு 2ஆம் இடத்துல புதன், ராகு, சுக்கிரன், சனி இருக்கிறது. 3ஆம் இடத்து குரு உங்களுக்கு நல்ல ஒரு தைரியத்தையும் கொடுக்குற மாதிரி இருக்குது. 3ஆம் இடத்து சூரியன், 4ஆம் இடத்து குரு நல்ல ஒரு பக்குவத்தையும் செய்யக்கூடிய செயல்களில் கவனமாகவும் சிந்திச்சு செயல்படுற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தில் 6ஆம் இடத்து செவ்வாய் கொஞ்சம் ஆரோக்கியத்தை அப்படி இப்படி தான் வச்சிருப்பார். 8ஆம் இடத்து கேதுவும் 10ஆம் இடத்து சந்திரனும் உங்களுக்கு சாதகமான பலனை தான் தர மாதிரி இருக்குது. பொறுப்பு நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். பசங்களோட படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபங்கள் இருக்கும். நண்பர்கள் மூலம் இன்னைக்கு உதவியும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. ஆனால் வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தடுமாற்றங்கள் நிறையவே இருக்குது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருந்தாலும் சரியாக செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பொறுப்பாக உங்களோட வேலைகளை தவறுகள் இல்லாமல் திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் எதுவும் இல்லை. ஆனாலும் வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக பாருங்க. உணர்ச்சி வசப்படாமல் நாளை சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. இனிமையான தருணங்களை அனுபவிக்கிற மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவுகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது சந்தோஷத்துக்கு உண்டான செலவுகள்னாலும் சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. விரயமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தலைவலி இல்லைன்னா குளிர்ச்சியான உணவுகளால் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உஷ்ண சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். அடுத்த ராசி கடைசி ராசினா மீன ராசி. உங்களுக்கு இன்னைக்கு எப்படி சொல்லணும்னா, ராசியிலேயே புதன், ராகு, சுக்கிரன், சனி, 2ஆம் இடத்து சூரியன், 3ஆம் இடத்து குரு, 5ஆம் இடத்து செவ்வாய், 7ஆம் இடத்து கேதுவும், 9ஆம் இடத்து சந்திரனும். பொறுப்புகள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. வரவுகள் இருக்குது, ஆனால் வீண் செலவுகள், வீண் விரயங்கள் இருக்குது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கிறதுல சின்ன சின்ன தடங்கல்கள் இருந்தாலும் உங்களோட மனநிலை வச்சு கொஞ்சம் சாதகமாக நாளை கொண்டு போக முயற்சி செய்கிறது நல்லது. மனசில் தைரியமும் உறுதியும் தேவை. அது மூலிமா நீங்கள் உங்களோட வேலைகளை தவறு இல்லாமையும் தடைகளையும் சந்திக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். முக்கிய முடிவுகளை எடுக்கிறத தவிர்க்கிறது நல்லது. மனசை முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவாக உங்களோட செயல்களில் செய்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயமும் சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா எந்த பாதிப்பும் கிடையாது. குடும்பத்தாரோட ஆதரவு இருக்குது. எதுலேயும் சிக்கனமாக நாளை செலவு பண்ண வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வேலைகளை சிறப்பான முறையில் திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கொஞ்சம் மட்டும் தவறுகள் இல்லாமல் திறம்பட உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியாக இருக்க தனக்கூட மனசு விட்டு பேச வேண்டியது அவசியம். உங்ககிட்ட இருக்கிற பதட்டத்தையும் குழப்பத்தையும் துணைக்கிட்ட காட்டாதீங்க. அனுசரித்து போகிறது நல்லது, விட்டு கொடுத்து போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் அவங்கக்கிட்ட புரிகிற மாதிரி எடுத்து சொன்னீங்கன்னா நாள் கொஞ்சம் அமைதியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத செலவுகளை எதிர்கொள்கிற நாளாக இருக்கும். கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். வீண் விரயங்கள் ஆகாமல் பார்த்துக்கோங்க. குடும்ப பொறுப்பு, குடும்ப செலவுன்ட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டுறாதீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் ரொம்பவே கவனம். செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. காரமான எண்ணெய் பதார்த்தங்களை சாப்பிடாம அவாய்ட் பண்ணுறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், டிஸ்கிரிப்ஷனில் லைவ் ப்ரெடிக்ஷன்ஸோட வீடியோ லிங்க் இருக்குது, அதை பார்த்து பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி சுயஜாதகம் பார்த்து உங்களோட இந்த ஒரு வருடம், அதாவது 2025 எப்படி இருக்கும், அதை எப்படி அமைச்சிக்கலாம் 25, 26. ஏன்னா வர நாட்கள் கொஞ்சம் தான் இருக்குது. ஜூலை மாதம் வரைக்கும் எந்த ஒரு பெரிய பலனும் இருக்கிற மாதிரி இல்லை. அதுக்கு பிறகு தான் அதுக்கு உண்டான முன்னேற்பாடாக அதுக்கு உண்டான சில காரியங்களை இப்போவே செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா வர நல்லதையும் சரி ஏற்றுக்கிறதுக்கும் வர கெடுதல்களை தடுக்கிறதுக்கும் தவிர்க்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். அதாவது வருமுன் காப்போம் தான் இதுக்கு பேர். அதுக்கப்புறம் நடந்து முடிஞ்ச அப்புறம் ஜாதகம் பார்த்து பலன் இல்லை. ஆக மொத்தம் அதை எல்லாமே சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.